வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். காலையில் நம்ம எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான இந்த சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படும், செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும், வளர்ச்சிதை மாற்றமெல்லாம் நமக்கு நன்றாகவே இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த ஊற வைத்த சீரக தண்ணீரை வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாக சூடு பண்ணி நம்ம வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கலாம். இதில் விட்டமின்கள், இரும்புச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளிட்ட பலவிதமான நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கின்றன. இந்த சத்துக்கள் மூலமாக சீரக தண்ணீர் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாக இருக்கு. இது உங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சீரக தண்ணீரில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு. இது வந்து தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்தெல்லாம் இருக்கு. இது தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்தணும். வறுத்து அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சீரகத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக நம்ம சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடும். ஸோ அதனால் முழு சீரகத்தை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்குதலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அந்த மாதிரி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள் வயிறு மற்றும் வயிற்று வலி போன்ற பிற நிலைமைகளினுடைய தொடர்பான வலியை வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. இதனுடைய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு பெண்களினுடைய மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பெண்களும் வந்து மாதவிடாய் காலத்தில் சீரகத்தண்ணீர் வந்து குறைவான அளவுக்கு தான் எடுத்துக்கொள்ளணும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது பக்க விளைவுகளும் ஏற்படலாம். வெதுவெதுப்பான சீரகத்தண்ணீரை குடிக்கிறது நமக்கு வீக்கத்தை, உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை வந்து நீங்கள் பெற்று நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை தீவிரமாக எதிர்த்து போராடலாம். அதாவது புற்றுநோய், இதயம் சார்ந்த பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், இந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய நாள்பட்ட பிரச்சனைகளை எதிர்த்து போராடி அதிலிருந்து விடுபடுவதற்கு சீரகத்தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும், செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள், இந்த மாதிரி சேர்மங்களை வந்து செக்ரிகேட் பண்ணுறதுக்கு, சுரக்குவதற்கு வந்து உதவிகரமாக இருக்கும். இது அத்தனையுமே என்ன பண்ண முடியும்னா நமக்கு கல்லீரலில் வந்து பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை ஃபாஸ்ட் ஆக்கும். அதனால கொழுப்புகளினுடைய செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும் சீரக தண்ணீர். கூடுதலாக சீரக தண்ணீர் குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது மற்றும் அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை, வயிற்று வலி, குறிப்பாக நமக்கு வயிற்று பொறுமல் ஏற்படுவது, வாயு பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும் உதவிகரமாக இருக்குது. ஏன் அப்படின்னா சீரக தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. சீரக தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கும் அதிக கலோரிகளை வந்து உடலிருந்து எரித்து உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் நமக்கு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சீரக தண்ணீர் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரக தண்ணீர் உதவிகரமாக இருக்குது. சீரக தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் இருந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் சீரக தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக ஒரு கிளாஸ் சீரக தண்ணீரை குடிக்கிறதால நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை நம்ம தாமதப்படுத்தலாம். மஞ்சள் மற்றும் சீரக தண்ணீர் கலந்த கலவையை முகத்திற்கான பேக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா பளபளப்பான பொலிவு கிடைக்கும். அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா சீரக தண்ணீரை நம்ம அடிக்கடி காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா கூட நமக்கு உள்ளிருந்து சருமம் வந்து ஆரோக்கியமாக மாற்றப்படும், பொலிவாக நமக்கு வந்து தெரியும். முகப்பரு நீக்கப்படுகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடியது சீரக தண்ணீர். சீரகத்தில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இவை பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகின்றன மற்றும் முகப்பருவை அழிப்பதற்கும் உதவிகரமாக இருக்குது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வெடிப்புகள், நம்மளுடைய முகத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்புகள், உதடு வெடிப்புகள், இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து வராமல் தடுக்கக்கூடியது சீரக தண்ணீர் தான். சீரக தண்ணீர் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுது. அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடியது. இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை ஏற்படுத்தும். சீரகம் ஒரு உணவு நார்ச்சத்து, நம்முடைய உடலில் இருந்து நச்சுக்களை வந்து எளிதாக நீக்கிடும். சீரகத்தண்ணீர் வந்து சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானம் அப்படின்றதால சீரகத்தண்ணீரை வந்து அளவுக்கு அதிகமாக பருகுவதை நம்ம வந்து தவிர்க்கணும். அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வளமான நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். முடியை ஆரோக்கியமாக வைக்கிறது சீரகத்தண்ணீர். ஸோ சீரகத்தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதை குடிக்கிறது நம்மளுடைய உச்சந்தலையினுடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். சீரகத்தண்ணீர் வந்து புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்பும். இது முடி உதுதலையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்தும். நம்முடைய தலைமுடிக்கு சீரகத்தண்ணீர் நம்ம பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தை அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து நம்ம வந்து மென்மையாக நம்மளுடைய முடியை வந்து மாற்றிக்கலாம். சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இல்லாமல் ஸோ மென்மையாக மாற்றிக்கிட்டு குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முடி வந்து அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறலாம். பொடுகு எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் சீரகத்தண்ணீரில் வந்து நம்மளுடைய தலைமுடியை வந்து நம்ம கழுவலாம். ஸோ அந்த பேன் தொல்லை, பொடுகு தொல்லை எதுவும் இருக்காது. இளநரை பித்தநரை எல்லாம் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். சீரகத்தண்ணீர் தலைக்கு பயன்படுத்தினாலும் அல்லது நம்மளுடைய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கிட்டாலுமே முடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொண்டிருக்கு அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க.
இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்துவதற்கும் கொலஸ்ட்ராலினுடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி செய்வதன் மூலமாக இதய அடைப்பு, மாரடைப்பு மற்றும் ரத்தம் வந்து உறைந்து போவது போன்ற இந்த மாதிரி ஆபத்துகள்லாம் குறைக்கப்படும். சீரகத்தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் இதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்புகள் அடைப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். உருவாகி இருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே சீரகத்திலிருந்து கரைத்து வெளியேற்றிடும். ஸோ எந்த விதமான கொழுப்பு படிவும் ரத்த நாளங்களில் இல்லாமல் இருக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதன் மூலமாக இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு போன்ற எந்த விதமான அபாயமும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். நீரிழிவு மற்றும் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடல்ல இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இது நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்டவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது ரத்த சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கும். சீரகத்தண்ணீர் வந்து கிளைகோசைலேட் ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து குறைக்கும். ஒவ்வொரு உணவிற்கும் 30 நிமிடங்களுக்கு பிறகு சீரகத்தண்ணீர் குடிக்கிறது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ பிளட்ல சுகருடைய அளவை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும், அல்லது சுகர் ப்ராப்ளம் வராமல் நீங்கள் முன்னாடி ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சீரகத்தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எடுத்துக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கலாம். சீரகத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் வந்து உருவாவதற்கு தேவையானது. மேலும் இது நம்மளுடைய உடல் முழுவதுமாகவே ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு அவசியம். ஸோ குறைந்த ஹீமோகுளோபின் அளவுகள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா சோர்வு, பலவீனம், தலை சுற்றல், வாந்தி ஏற்படக்கூடிய குமட்டல் உணர்வு இது மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாமே அனிமியாவுக்கான பல அறிகுறிகள் தான். ஸோ இதெல்லாமே க்யூர் பண்ணுறதுக்கு சீரகத்தண்ணீர் நம்ம தவறாமல் குடிக்கும் போது இந்த அறிகுறிகளை வந்து நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ ரத்த சோகை நோயாளிகள்லாம் சீரகத்தண்ணீரோட கருப்பு எள் சேர்த்து சாப்பிடுவது அதிசயங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.